அத்தியாயம் ஐம்பத்தொன்பது டிராகன் எழுச்சியும் அதன் பயணமும் பாகம் மூன்று. மனிதர்களுடன் ஒப்பிடுகையில் அரக்கர்களின் மிகவும் அச்சுறுத்தும் அம்சம் அவற்றின் பிறவி சண்டை திறன்தான். விதிவிலக்கின்றி அவை ஒவ்வொன்றும் பிறந்ததிலிருந்தே சண்டையிடக் கூடியவை. இந்த விஷயத்தில் அவற்றின் இயற்கையான திறமை மனிதர்களுடன் ஒப்பிட முடியாதது. எந்த பயிற்சியும் பெறாமலேயே அவை பலம் வாய்ந்த போர் வீரர்களாக மாற முடியும். லூ குலத்தைச் சேர்ந்தவர்களின் தனித்துவமான அம்சம் என்னவென்றால் அவர்களுக்கு நான்கு கொடுக்கப்பட்ட கைகள் இருக்கும். அவற்றின் நேரடி சண்டை பலம் அவ்வளவு அதிகமாக இருக்காது, ஆனால் அவை பதுங்கியிருந்து தாக்கும் நிபுணர்கள். தங்கள் நான்கு கைகளையும் ஒரே நேரத்தில் தலைக்கு மேல் தூக்கி அவை பாய்ச்சல் வேகத்தில் பூமிக்கு அடியில் துளையிட்டு நுழையும். அவற்றின் தாக்குதல் எதிர்பாராதவிதமாக அடியிலிருந்து வரும். இதனால் மக்கள் தற்காப்பு இல்லாதவர்களாகி திறம்பட எதிர்க்க முடியாமல் போய்விடும். இந்த நேரத்தில் லாங் ஹாஃப் சென்னின் ஐவர் குழுவை பதினாறு அல்லது பதினேழு லூ குல வீரர்கள் சூழ்ந்திருந்தனர். அவர்களில் சிலர் இந்த நேரத்தில் தரையில் கிடந்தனர். லாங் ஹாஃப் சென்னின் எதிர் தாக்குதலால் நேரடியாக தரையில் தூக்கி எறியப்பட்டு அவர்கள் இறந்திருக்க வேண்டும். இந்த லூ குலத்தவர்கள் பூமியிலிருந்து திடீரென வெளிப்பட்டு உடனடியாக லாங் ஹாஃப் சென்னின் ஐவர் குழுவை நோக்கி விரைந்தனர். தடித்த மற்றும் கூர்மையான கொம்புகளுடன் போரிடும் வீரர்கள் குளிர்ச்சியான உணர்வை தந்து கட்டுப்படுத்த முடியாதவர்களாக காணப்பட்டனர். எதிரிகள் எல்லா திசைகளிலிருந்தும் வந்ததால் லின் ஜியா லூவை தவிர மற்றவர்கள் ஒவ்வொருவரும் வரும் தாக்குதலை எதிர்கொள்ள வெவ்வேறு திசைகளில் திரும்பினர். ஆழ்மனதில் அவர்களுக்கு சற்று பதட்டம் இருந்தது. ஆனால் தங்கள் தொழிலின் நான்காவது நிலையை அடைந்ததால் உடனடியாக அவசரமாக செயல்படக்கூடாது என்று அவர்களுக்கு தெரியும். அவர்கள் தங்கள் வரிசையை தக்க வைத்து கொண்டனர். ஒவ்வொருவரும் தங்கள் ஆயுதங்களை ஏந்தி நடுவில் இருந்த லின் ஜியா லூவை பாதுகாத்தனர். முதலில் செயல்பட்டது லாங் ஹாஃப் சென்னின் பக்கத்திலிருந்த have you. அதன் இரண்டு தலைகளும் எதிர் திசையில் பார்த்தன. லிட்டில் ஃப்ளேம் அதன் வாயில் ஒரு சிறிய தீப்பொறியைச் சேர்த்து ஒரு ஃபயர்பாலை சுட்டது. லிட்டில் லைட் எந்த பலவீனமும் காட்டாமல் ஃபயர்பாலை விட வேகமாக ஒரு மின்னல் தாக்குதலை நடத்தியது. ஹாவ்யூவின் ஒவ்வொரு தலையும் தனித்தனியாக சிந்திக்க முடிந்ததால் லாங் ஹாஃப் சென் அவற்றின் பண்புகளுக்கு ஏற்ப லிட்டில் ஃப்ளேம் மற்றும் லிட்டில் லைட் என்று வெவ்வேறு பெயர்களை கொடுத்தான். லிட்டில் லைட் சுட்ட ஒளி அம்பு ஒரு அடி நீளம் இருந்தது. அது மிக வேகமாகச் சென்றது. அது நேரடியாக ஒரு லூ குல போர் வீரரை இலக்காக கொண்டது. அது பிரதிபலிக்க கூட நேரம் கொடுக்கவில்லை. அப்போது போ என்ற சத்தத்துடன் அதன் தலை ஏற்கனவே துளையிடப்பட்டது. அதன் நான்கு கொம்புகளும் தரையில் விழுந்தன. உடனடியாக பிறகு பூம் என்ற சத்தத்துடன் மற்றொரு லூ குலத்தவன் ஃபயர்பாலை தடுக்க அதன் கொம்புகளை பயன்படுத்த முயன்றான். அதை தடுத்து நிறுத்தினான். ஆனால் ஃபயர்பாலின் வெடிக்கும் சக்தியால் தூக்கி எறியப்பட்டான்.
மொத்தம் சுமார் பத்து எதிரிகள் இருந்தனர். லாங் ஹாஃப் சென் அவர்களில் நான்கு பேரை மட்டுமே எதிர்கொண்டான். கூடுதலாக எதிரிகளில் இருவர் ஏற்கனவே ஹாவ் யூவால் அடக்கப்பட்டனர். எனவே இயற்கையாகவே அவனுக்கு சிறிதும் அழுத்தம் இல்லை. அவன் மின்னல் வேகத்தில் ஒரு அமைதியான மந்திரத்தை உச்சரித்து கையில் இருந்த ஒளி வாளை ஒரு மிகைப்படுத்தப்பட்ட அசைவுடன் தூக்கினான். அவனுடைய தலைக்கு மேல் ஒரு அற்புதமான சின்னம் மின்னியது. அது பரவும் கிருமி போல இந்த சின்னம் உடனடியாக பிரிந்து மற்ற நால்வரின் தலைகளுக்கு மேலேயும் தோன்றியது. உடனடியாக பின்னால் ஐந்து பேரின் கால்களுக்கும் அடியில் ஒரு தங்க ஒளி வளையம் அசைந்தது. அவர்களுக்குச் சுற்றி ஒரு மங்கலான தங்க ஒளி தோன்றியது. லாங் ஹாஃப் சென் இந்த இரண்டு புனித மாய மந்திரங்களை முடிப்பதற்குள் இரண்டு லூ குலத்தவர்கள் ஏற்கனவே உள்ளே நுழைந்து அவனை நெருங்கி வந்தனர். அவன் ஒளி வாளை பிடித்திருந்தான். ஆனால் அவனுடைய இடது கையில் ரேடியன் ஷீல்டும் இருந்தது. மேலும் பேங் பேங் என்ற இரண்டு சத்தங்களுடன் இரண்டு லூ குலத்தவர்களின் கூர்மையான கொம்புகள் ரேடியன் ஷீல்டால் தடுக்கப்பட்டன. அவனுடைய தலைக்கு மேல் ஒரு தங்க அடையாளம் தோன்றியது. அது கார்டியன் நைட் திறனான கார்டியன் is favour ஆகும். எதிரிகள் தாக்கும் போது கார்டியன் is favour உடனடியாக அவனுடைய தற்காப்பு திறன்களை அதிகரித்து எதிரியின் தாக்குதல் சக்தியை ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு குறைக்கும். தங்க வளையம் லாங் ஹாஃப் சென்னின் ஐவர் குழுவின் பதட்டத்தை உறுதியாக மாற்றியது. இது ஃபேத் ஹேலோ ஆகும். கார்டியன் ஃபேவர் போல இது ஒரு கார்டியன் நைட்டின் ஆதரவு திறன் ஆகும். இந்த இரண்டு திறன்களும் செயல்படுத்தப்பட்டபோது லாங் ஹாஃப் சென்னின் கையில் இருந்த ஒளி வாள் பிரகாசிக்கத் தொடங்கியது. மேலும் ஒரு அடி நீளமுள்ள ஒளி வாள் நுனிகள் அவற்றை துளைத்தன. இரண்டு லூ குல உறுப்பினர்களின் உடல்களை எளிதில் துண்டித்தன. லிட்டில் லைட் மற்றும் லிட்டில் ஃப்ளேம் மீண்டும் ஒரு ஃபயர்பால் மற்றும் ஒரு ஒளி அம்பைச் சுட்டு கடைசி இரண்டு லூ குலத்தவர்களையும் முற்றிலுமாக ஒழித்தன. லாங் ஹாஃப் சென்னும் அவனுடைய சகாக்களும் எதிர்கொண்ட நான்கு எதிரிகளும் அப்படியே முற்றிலும் அழிக்கப்பட்டனர். வரிசையின் நடுவில் இருந்த லின் ஜியா லூ ஒரே நேரத்தில் ஒரு மந்திரத்தை முடித்திருந்தாள். லாங் ஹாஃப் சென் மிகவும் இளம் என்பதால் அவனுடைய பக்கத்திலிருந்த எதிரிகளை முதலில் கவனித்துக் கொள்ள அவள் இயல்பாகவே விரும்பினாள். ஆனால் அவளுடைய மந்திரம் முடிந்தவுடன் லாங் ஹாஃப் சென் ஏற்கனவே போரை முடித்திருந்தான். அது மட்டுமல்லாமல் அவன் இரண்டு பகுதிக்கான துணை திறன்களையும் எல்லோருக்கும் பயன்படுத்தியிருந்தான். Ice spear. நான்கு நீல கதிர்கள் காற்றில் வெளிப்பட்டு எரிகற்கள் போல விழுந்து நான்கு இரண்டு மீட்டர் நீளமுள்ள பனி ஈட்டிகளாக மாறி நான்கு லூ குல வீரர்களை இலக்காக கொண்டன. அவர்கள் உடனடியாக தரையில் விழுந்தனர். அவர்களின் கண்கள் உயிர் இழந்தன. அடுத்த கணத்தில் லீ சின் மற்றும் சென் சென்னின் பக்கத்திலிருந்த எதிரிகளும் அழிக்கப்பட்டனர். ஒரு ஷீல்ட் வாரியராக பாதுகாப்பு என்பது சென்சியின் சிறப்பு.
இருப்பினும் லின் ஜியா லூவின் ஈட்டிகளின் உதவியால் சண்டை ஏற்கனவே முடிவுக்கு வந்திருந்தது. லூ குல வீரர்களின் சண்டை திறன் பலவீனமாக இருந்தது. உண்மையில் அவர்கள் இரண்டாம் நிலை முதல் தர மனித வீரர்களைப் போல இருந்தனர். ஒரு ஆச்சரியமான தாக்குதலை தொடங்குவதற்கான வாய்ப்பு இல்லாமல் இந்த நான்கு வலிமையான நான்காம் நிலை இளைஞர்களுக்கு அவர்கள் எப்படி ஒரு போட்டியாளராக இருக்க முடியும்? சுற்றியிருந்த சடலங்களை பார்த்து அனைவரும் ஒரே நேரத்தில் ஒரு மூச்சை வெளியே விட்டனர். லூ குலத்தைச் சேர்ந்த இந்த எதிரிகள் மிகவும் எதிர்பாராதவர்கள். அவர்களுக்கு அதிக சண்டை திறன்கள் இல்லாவிட்டாலும் அவர்கள் நிலத்தடியிலிருந்து ஒரு பதுங்கியிருந்து தாக்குதலை நடத்தியிருந்தனர். எனவே அவர்கள் சரியான நேரத்தில் பிரதிபலிக்கவில்லை என்றால் லாங் ஹாஃப் சென்னின் குழுவுக்கு பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். சின்ன தம்பி லாங், நன்றி, லின் ஜியா லூ சற்று வெளிரிய முகத்துடன் லாங் ஹாஃப் சென்னை பார்த்து சொன்னாள். அவள் ஒரு பலவீனமான தற்காப்பு கொண்ட மாயக்காரர். இந்த பதுங்கிய தாக்குதலை கண்டுபிடிக்காத பட்சத்தில் இறந்திருக்கக்கூடிய வாய்ப்பு அவளுக்குத்தான் அதிகம். சென் சி மற்றும் சென் சென் என்ற இரு சகோதரர்கள் லாங் ஹாஃப் சென்னை பார்த்த விதம் முற்றிலும் மாறியிருந்தது. முந்தைய சண்டையில் லாங் ஹாஃப் சென்னுக்கு have யூவின் உதவி கிடைத்தாலும் எதிரியை கண்டுபிடித்தது அவன் மட்டுமல்ல, அவன் மூன்று புனித மாய மந்திரங்களையும் பயன்படுத்தினான் என்பதையும் மறந்துவிடக் கூடாது. அணியின் மாயக்காரரான லின் ஜியா லூவை விட ஒன்று அதிகம். Divine light mantle, faith halo மற்றும் கார்டியன் is favour. இவை அனைத்தும் இரண்டாம் நிலை கார்டியன் நைட்ஸ் பயன்படுத்தும் திறன்களாக இருந்தாலும் அவன் அவற்றை அசாதாரணமான முறையில் பயன்படுத்தினான். கூடுதலாக அவன் இரண்டு சுத்தமான லைட்னிங் கட்ஸ் பயன்படுத்தி இரண்டு எதிரிகளை ஒழித்தான். இவ்வளவு வேகமான இணைப்பு வேகத்தை பார்த்த சென் சி மற்றும் சென் சென் வியப்பில் மூழ்கினர். சந்தேகமே இல்லாமல் லாங் ஹாஃப் சென் ஏற்கனவே மிகவும் வலிமையானவன். அவன் ஒரு கிராண்ட் நைட், வெறும் லீ சின்னின் உதவியாளர் மட்டுமல்ல. பதினான்கு வயது கிராண்ட் நைட். அதை பற்றி நினைக்கும் போதே சென் குடும்பத்தின் இரண்டு சின்ன தம்பிகளுக்கும் இதயம் நடுங்கியது. ஒரு கிராண்ட் நைட்டின் பலம் அவனது ஆன்மீக சக்தியை வெளிப்புறப்படுத்தும் திறன்களை தொடர்ச்சியாக பயன்படுத்துவது அல்ல. லாங் ஹாஃப் சென்னுக்கு இந்த வகையான திறன் இல்லாவிட்டாலும் அவன் இப்போது தனது திறன்களை தொடர்ச்சியாக பயன்படுத்தியும் இணைத்தும் இருந்தான். இதனால் அவனுடைய பலத்தில் சிறிதும் சந்தேகம் இல்லை. லாங் ஹாஃப் சென்னை எல்லோரும் திகைப்புடன் பார்த்து கொண்டிருந்தபோது லாங் ஹாஃப் சென்னின் முகபாவம் திடீரென மாறி அவன் மீண்டும் ஒருமுறை ஜாக்கிரதை என்று கத்தினான். ஒரு ஒளி மின்னியது. அது மற்றொரு டிவைன் லைட் மேண்டில். இருப்பினும் இந்த முறை டிவைன் லைட் மேண்டில் தோன்றிய உடனேயே நொறுக்கப்பட்டது. அது நொறுக்கப்பட்ட தருணத்தில் லின் ஜியா லூவின் அருகில் மின்னல் வேகத்தில் ஒரு உருவம் தோன்றியதை அனைவரும் கண்டனர். ஒரு தடித்த ஒளிக்கதிர் நேராக லின் ஜியா லூவின் கழுத்தை நோக்கிச் சென்றது. அதை துளைக்கவிருந்தது.
ஒரு பதுங்கிய தாக்குதல். லின் ஜியா லூ நால்வர் வரிசையின் மையத்தில் இருந்தாள். ஒரு மாயக்காரராக அவளுடைய பங்கு அணியின் மைய பாதுகாப்பு புள்ளி. இருப்பினும் அந்த நேரத்தில் அவளுடைய கூட்டாளிகள் இந்த மங்கலான உருவம் டிவைன் லைட் மேண்டில் ஐ இவ்வளவு திடீரென உடைக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. அது ஏற்கனவே வரிசையை தாண்டி சென் சென் மற்றும் லீ சின் இடையே இருந்த சிறிய இடைவெளியை கடந்துவிட்டது. இந்த எதிரியின் வேகம் மிகவும் அதிகமாக இருந்தது. இங்குள்ள பெரும்பாலானோர் திகைத்து போய் மட்டுமே பார்க்க முடிந்தது. டிவைன் லைட் மேண்டில் ஐ பயன்படுத்துவது லாங் ஹாஃப் சென்னால் இந்த சூழ்நிலையில் செய்யக்கூடிய அதிகபட்சம். தூரம் மற்றும் வேகத்தை பொறுத்தவரை அவனால் சரியான நேரத்தில் லின் ஜியா லூவுக்கு உதவ வழி இல்லை. ஜியா லூ லீ சின் அலறினாள். ஆனால் அவள் எவ்வளவு பதட்டமாக இருந்தாலும் அவளை காப்பாற்ற முயற்சி செய்ய அவளுக்கு நேரம் தேவைப்பட்டது. அவளால் சரியான நேரத்தில் எப்படி அங்கு வர முடியும்? ஒரு குளிர்ந்த, கூர்மையான கத்தி லின் ஜியா லூவின் கழுத்தை அடைந்து, இறுதியாக அவளது நடுங்கும் சருமத்தை அடைந்தது. லாங் ஹாஃப் சென் சத்தமாக ஜாக்கிரதை என்று கத்தியதிலிருந்தே அவள் இந்த குளிர்ச்சியான உணர்வை உணர முடிந்தது. அவள் ஒரு கிராண்ட் மாயக்காரராக இருந்தாலும், எல்லாவற்றிற்கும் மேலாக அவள் ஒரு பலவீனமான மாயக்காரர். இதுபோன்ற சூழ்நிலைகளில் அவளை காப்பாற்ற வழியே இல்லை. அவளுடைய மரண நேரம் வந்துவிட்டதா? இந்த கணத்தில் லின் ஜியா லூவால் எதையும் உணர முடியவில்லை. மகிழ்ச்சி இல்லை, சோகம் இல்லை, முடிவற்ற மறுப்பு மட்டுமே. இந்த கூர்மையான கத்தி ஏற்கனவே அவளது தொண்டையை கிழித்துவிட்டது போலத் தோன்றியது. அவளால் உணர முடிந்தது எல்லாம் அவளது ஆன்மா அவளது உடலை விட்டு வெளியேறுவதுதான்.